அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா டூல்ஸ் பேக்கை எடுத்துக்கிட்டு புல்லட்ல டுப்பு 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 டுப்புன்னு பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ற பில்டிங் நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியா நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ற பில்டிங் பாத்தீங்கன்னா வந்து ரீச் ஆகுறான். அப்புறம் புல்லட்ல இருந்து கீழே இறங்கி கிட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் ஒர்க்குக்காக போய்கிட்டு இருக்கான். போன கையோட பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் வந்து இறங்கிருதான்னு பாத்தீங்கன்னா போய் செக் பண்றான். சிமெண்ட் மூட்டைலாம் பிராங்க்லின் நேற்று சொல்லியிருந்தான். சரி வந்து இறங்கிருதான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்புறம் பாத்தீங்கன்னா சிமெண்ட் மூட்டையும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இறக்கி வச்சிருக்காங்க. அப்புறம் பிராங்க்லின் அதை பார்த்தோன்னே அடுத்து பாத்தீங்கன்னா எம்சன்ட்லாம் இறக்க சொல்லியிருந்தான். அப்புறம் எம்சன்ட் தான் பாக்கிறதா போய் பாக்குறான். அப்புறம் பாத்தீங்கன்னா எம்சன்ட்டும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொட்டி பாத்தீங்கன்னா கொட்டி வச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல பில்டிங் தேவையான எல்லா மெட்டீரியலையும் பாத்தீங்கன்னா அந்த பில்டிங் காரங்க இறக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பிராங்க்லினுக்கு என்ன ஒர்க்குன்னு பாத்தீங்கன்னா கீழே இறக்கி வச்சிருக்க அந்த சிமெண்ட் மூட்டைங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் பில்டிங் மேல ஏத்தி ஆகணும். அதுதான் இன்னைக்கு நம்ம பிராங்க்லினோட வேலை. அப்புறம் அவனும் பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு அதுக்கான வேலையை பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கிறான். டப்புன்னு டூல்ஸ் பக்கம் பாத்தீங்கன்னா பில்டிங் குள்ள கழட்டி வச்சுட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா வெளில வந்து சிமெண்ட் மூட்டையில பாத்தீங்கன்னா தூக்கிக்கிட்டு இருக்கான் மேல கொண்டு போறதுக்காக. அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அடிச்சு புடிச்சு மொதல் பில்டிங் மேல பாத்தீங்கன்னா கீழே இருந்த எல்லா சிமெண்ட் மூட்டைகளையும் மேல பாத்தீங்கன்னா வெற்றிகரமா ஏத்தி பாத்தீங்கன்னா கெத்தா நின்னுகிட்டு இருக்கான் நம்ம பிராங்க்லின். அப்புறம் பிராங்க்லினும் நினைக்கிறான் இந்த சிமெண்ட் மூட்டைகளை தனித்தனியா மேல தூக்கிட்டு வந்து அடுக்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் எடுக்குது. சோ கீழே இருக்கிற அந்த சிமெண்ட் மூட்டைகள் எல்லாத்தையும் நம்ம ஃபாஸ்டா மேல ஏத்தி ஆகணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மிக பெரிய கிரைன் பாத்தீங்கன்னா தொங்கிக்கிட்டு இருக்குது. அதை பயன்படுத்தி ஒட்டு மொத்த சிமெண்ட் மூட்டைகளையும் மேலே ஏத்தலாம்னு பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பிளான் பண்றான். அதே மாதிரி நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அந்த கிரைனை ஆப்ரேட் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான். நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப பெரிய உயரத்துல பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான். அங்க பாத்தீங்கன்னா அந்த கிரைன் தொங்கிக்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணி கீழே இருக்கிற சிமெண்ட் மூட்டைகளை பாத்தீங்கன்னா அந்த கிரைனை பயன்படுத்தி தூக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் பாத்தீங்கன்னா வெற்றிகரமா தூக்கி அதுக்கு நேரா இருந்த பில்டிங் மேல பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த சிமெண்ட் மூட்டைகளையும் அட் அ டைம்ல பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல தூக்கி பாத்தீங்கன்னா பொத்து பொத்துன்னு அடிக்க வச்சாடுறான். வேலையும் பாத்தீங்கன்னா குயிக்க நடந்துகிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அந்த கிரைனை பயன்படுத்தி கீழே இருக்கிற ஒட்டுமொத்த சிமெண்ட் மூட்டையும் பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கிற பில்டிங் மேல பாத்தீங்கன்னா இறக்கி வச்சிடறான். இந்த வேலையில முடிக்கிறதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஈவினிங் ஆகி போயிடுது. அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகி போயிடுறான். அப்புறம் நம்ம பிராங்க்லினுக்கும் ஒர்க் டைமும் பாத்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுது. அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா ஒரு வழியா இருந்த எல்லா சிமெண்ட் மூட்டைகளையும் மேலே ஏற்றியாச்சு. இனி நாளைக்கு வந்து நம்ம பில்டிங் கட்டுற வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா நினைக்கிறான். அப்புறம் டப்புன்னு பாத்தீங்கன்னா அந்த கிரைன்ல இருந்து கீழே இறங்கி அப்புறம் நம்ம பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா கிட்டு கிட்டுன்னு அவன் புல்லட் கிட்ட போயிட்டு அந்த புல்லட் எடுத்துக்கிட்டு டுப்பு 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 டுப்புன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டி நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் இந்தியன் சிட்டிக்குள்ள வர்றதுக்குள்ளே பாத்தீங்கன்னா மொத்தமும் நைட் ஆகி போயிடுது. அப்புறம் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா இப்போ அவன் வீட்டை நோக்கி செம்ம ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி அவன் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகுறான். அப்புறம் பைக்ல இருந்து கீழே இறங்கி வீட்டுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுக்கலாம் சொல்லி போக சொல்ல அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா வீடு மொத்தமும் அப்படியே அதிர ஆரம்பிக்குது. பிராங்க்லினுக்கு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. அப்புறம் வெளில சத்தம் கேட்குதுன்னு பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா கிருட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா வேகமா ஓடி போய் வெளில நின்று பாத்துக்கிட்டு இருக்கான் சுத்தி முத்தி. ஆனா பாத்தீங்கன்னா எங்கேயுமே எதுவுமே இல்லை. அப்புறம் பிராங்க்லினும் பாத்தீங்கன்னா அங்கேயும் கிட்டும் பாத்தீங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு வானத்துல பாத்தீங்கன்னா ஒரு கொடூரமான மாட்டுரவி வரான். அவன் வாயிலிருந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் பாத்தீங்கன்னா பிராங்க்லின் நேரா வந்து நிக்குது. அந்த மாட்டுரவியோட வாய்க்குள்ள இருந்து ஒரு கமலா ட்ரெயின் பாத்தீங்கன்னா சர்ருன்னு வெளில வந்து நம்ம பிராங்க்லினை பாத்தீங்கன்னா லபக்குன்னு தூக்கிட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா சர்ருன்னு அந்த மாட்டுரவியோட வாய்க்குள்ளே பாத்தீங்கன்னா போயிடுது.
இங்க நடந்த எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பிரான்க்ளின் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பில்டிங் மேல இருந்த பருப்பு சட்டி பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து அரண்டு மிரண்டு உறைஞ்சு போய் அப்படியே ஸ்டன் ஆகி பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான் ஒன்னும் புரியாம. அப்புறம் பாத்தீங்கன்னா மார்னிங் ஆகுது. அவசர அவசரமா பருப்பு சட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம சோஃபியா வீட்டுக்கு வந்து அவன் நைட்டு பார்த்த எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா புட்டு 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 பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இருக்கான்.
சோஃபியா, நான் நைட்டு பிரான்கின் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பில்டிங் மேல டெலஸ்கோப் வழியா நான் வந்து நட்சத்திரத்தையும் நிலாவையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, அப்போ திடீர்னு வானத்துல இருந்து ஒரு மாற்று வந்து அவன் வாயை பொளந்து அதுல இருந்து ஒரு கமலா ட்ரெயின் வந்து நம்ம பிரான்கின் அப்படியே குண்டு விட தூக்கிட்டு சருன்னு அவன் வாய்க்குள்ளே போயிடுச்சு. அதை பார்த்தோன்னே பேண்ட்லேயே உச்சா போயிட்டு சோஃபியா. அப்புறம் பாய்ந்து போய் பெட்ரூம்ல பெட்ஷீட் எடுத்து போய் படுத்து தூங்கிவிட்டேன்.
ஐயோ, என் ஃப்ரான்க்ளின் ஃப்ரெண்ட் இப்போ மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்கணும். எப்படியாவது நான் அவனை காப்பாத்தி ஆகணும். டேய் பருப்பு சட்டி, உடனே கூட கிளம்பு. நம்ம ரெண்டு பேரும் எப்படியாவது போய் நம்ம அந்த மாற்றை அடிச்சு பொங்க வச்சுட்டு அவன் வாய்க்குள்ள இருந்து நம்ம பிரான்க்ளினை காப்பாத்திட்டு நம்ம மறுபடியும் இந்தியன் சிட்டிக்கு வந்தாகணும். சொன்னதை புரிஞ்சுதானே? கிளம்ப போறோம்.
ஐயோ சோஃபியா, என்னால அங்க வர முடியாது. நான் இன்னும் பாத்ரூம் போல. என் வயிறு வேற கட்டமுட்டான் கட்டமுட்டான் கலக்க ஆரம்பிக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு பாத்ரூம் வருது, நான் வரேன். ஐயோ ஐயோ ஐயோ, பாத்ரூம் பாத்ரூம், ஐயோ ஐயோ.
டேய் பருப்பு சட்டி நில்றா, ஓட நில்றா. டேய் பருப்பு சட்டி சொன்னா கேளுடா, வாடா இங்க. சோஃபியா கூப்பிட கூப்பிட பார்த்தீங்கன்னா பருப்பு சட்டி பாத்ரூம் போறதுக்காக பார்த்தீங்கன்னா ஓடி போயிடுறான். அப்புறம் நம்ம சோஃபியாவும் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம ஹல்க்கு பார்த்தீங்கன்னா கால் பண்றா.
ஹல்கே, நான் சொல்றதை கவனமா கேளு. நைட்டு ஏதோ வானத்துல ஏதோ ஒரு மாற்று வந்திருக்கான். அவன் வாய்க்குள்ள இருந்து கமல ட்ரெயின் வந்து நம்ம பிரான்க்ளினை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ அவன் ரொம்ப பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கான். நீ எப்படியாவது சீக்கிரம் நம்ம இந்தியன் சிட்டிக்கு கிளம்பி வந்துரு. நான் போயிட்டு நம்ம இந்தியன் சிட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லி போலீஸ் ஃபோர்ஸை இந்தியன் சிட்டிக்குள்ள இறக்குறேன். அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் அந்த மாற்று மண்டையை அழிச்சு அதுக்குள்ள இருக்கிற நம்ம பிரான்க்ளினை காப்பாத்தலாம்.
சோஃபியா, என்ன நடந்தாலும் சரி, இந்த பேராபத்திலிருந்து நம்ம பிரான்க்ளினை காப்பாத்தி ஆகணும். நீ சீக்கிரம் போய் கண்ட்ரோல் ரூமுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஒரு மிகப்பெரிய போலீஸ் படையை இந்தியன் சிட்டிக்குள்ள இறக்கி வை சோஃபியா.
அப்புறம் நம்ம சோஃபியாவும் பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு பைக் எடுத்துட்டு செம்ம ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போலீஸ் கண்ட்ரோல் ரூம் நோக்கி போய்கிட்டு இருக்கா. அப்புறம் இன்னொரு சைட் கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹல்க் பிளாக் கலர் ஸ்பைடர் மேனை பைக்கில் கூட்டிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடில் இந்தியன் சிட்டி நோக்கி பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம சோஃபியாவும் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்கள்ட்ட நடந்து எல்லாத்தையும் சொல்லி நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள ஒரு மிகப்பெரிய போலீஸ் படையை பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சிருக்கா. இன்னொரு சைடு நம்ம ஹல்கும் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இருந்து பைக்கில் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடில் வந்துகிட்டு இருக்கான். ஸ்ட்ரெயிட் ரூட்ல போனால் வேலைக்கு ஆகுதுன்னு அப்படின்னு முடிவு பண்ணி ஷார்ட்கட்ல போனால் தான் சீக்கிரம் நம்ம இந்தியன் சிட்டிக்கு போக முடியும்னு முடிவு பண்ணி சருப்புரு சருப்புருன்னு மலை பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பூந்து ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். காய்ஸ், இப்போ நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டில இருந்த ஒட்டுமொத்த போலீஸ் படையும் பார்த்தீங்கன்னா திரட்டிக்கிட்டு ரெடியா இருக்கா. இவங்க எல்லாத்தையும் அந்த மாற்றுவியோட மண்டைக்குள்ள கூட்டிட்டு போய் நம்ம பிரான்க்ளினை பெரும் ஆபத்துல இருந்து காப்பாற்றணும்னா அதுக்கு உங்களால தான் முடியும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கவு இமோஜா கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. நீங்க லைக்கும் கமெண்ட்டும் பண்ணா மட்டும்தான் இங்க ஒண்ணு சேர்ந்துருக்கிற இந்த போலீஸ் படங்க எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு போய் அந்த மாற்றவி மண்டைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்க நம்ம பிரான்க்ளினை காப்பாத்தி இந்தியன் சிட்டிக்கு கூட்டிட்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் டக்குன்னு இந்த வீடியோக்கு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம பார்ட் டூல அந்த மாற்றவி மண்டைக்குள்ள இருந்து நம்ம பிரான்க்ளினை காப்பாற்ற முடியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் காய்ஸ்.